ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி 7th ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பூஜைக்கு தேவையான எல்லா ஜாமாவும் ஒரே இடத்துல வாங்குற மாதிரி இருக்கும். ஆடி மாதம் வருது பார்த்தீங்களா, வரலட்சுமி நோன்பு வருது, ஆடி வெள்ளி வேறு வருது, ஆடி செவ்வாய், எல்லாத்துக்குமே அங்கே பூஜை ஜாமான் எல்லாமே வாங்குவீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாலும் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி சரவணா ஸ்டோரில் 7வது மாடியில் எல்லா பொருளுமே இருக்குது. இன்றைக்கி நம்ம அதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூஜை ஜாமான் எல்லாமே வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர் எல்லாமே கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காகவும் இந்த வீடியோ தான். நல்லா குட்டி பிளேட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பித்தளை பிளேட்டு சூப்பராக இருந்தது. இதோட ரேட்டு வந்து 22 ரூபாலேருந்து இருந்தது. கலெக்ஷன் குட்டி தட்டுலேருந்து பெரிய தட்டு வரைக்கும் நிறைய இருக்குது.
ஞாபகம் இருக்கா? நல்லா இருக்கும்.
இதில் சிலை எல்லாமே வைக்கிற மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பெரிய தட்டு வந்து 39.
இது 39. வரலட்சுமி நோன்பு வருதுல்ல, எடுத்து போட சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. 83.
இது வந்து குட்டி பவுல் மாதிரி நல்லா வெண்கலத்தில் கொடுத்துருக்காங்க.
சின்ன பவுல் 73.
71 இதோட ரேட்டு. அதே பவுலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க.
72.
இந்த தட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா காப்பர்லேயும் கொடுத்துருக்காங்க, வெண்கலத்தட்டு இருக்குது. இது வந்து நல்ல ஒரு பியூர் வெண்கலத்தட்டு, 74 இதோட ரேட்டு. கொஞ்சம் நல்லா வெயிட்டாக கொடுத்துருந்தாங்க இந்த தட்டு.
ரேட் 86. நீ ஒரு காமிச்சாரு. இதை போட்டோ எடுத்தானே
நல்ல ஒரு வாழை இலை டிசைனில் நல்லா அழகாக இந்த தட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்கள்.
இதில் போட்டு
இந்த தட்டோட ரேட்டு 72. இதுலேயே பெரிய சைஸ் எல்லாமே நிறைய இருக்குது.
சார்.
ప్రశ్నించాలనా?
ம் ம் சார்.
వేరే ఇది ఫోటో తెలుసు.
சரி.
நல்ல ஒரு வெண்கல கரண்டி நல்லா வெயிட்டாக இருந்தது. இது 2 கரண்டி இருக்குது. இதோட ரேட்டு 200 ரூபா.
ఎத்தనా
2 ஸ்பூன் 200 ரூபா. వద్దు వద్దు. இந்த போட்டு
ఇటు ఇటు.
ஒரு குட்டி தட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க.
இந்த
அதுலேயே உங்களுக்கு குங்கும சிமில்லாம் வைக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே செட்டாகவே இருக்குது.
அது என்ன விஷயத்தில் சாம்பிராணி வைக்கிறது.
இது எல்லாமே சாம்பிராணி வைக்கிற ஸ்டாண்டு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இது பத்தி ஸ்டாண்டு, இதோட ரேட்டு 50.
பத்தி ஸ்டாண்டு 50.
இது வந்து சாம்பிராணி கரண்டி, நல்ல ஒரு கேண்டில் வந்து வுட்டில் கொடுத்துருக்காங்க.
380.
389 இதோட ரேட்டு. நல்ல வெயிட்டாக இருந்தது. வெண்கலம் இது வந்து.
சாம்பிராணி கரண்டி ஃபோட்டோ எடுத்தேன், ஃபோட்டோ. இது சாம்பிராணி வைக்கிறது.
இதுவும் உங்களுக்கு சாம்பிராணி கரண்டி தான், வேறு மாடலில் கொடுத்துருக்காங்க. அகல் விளக்கு பாருங்கள், கீழே தட்டோடு அப்படியே கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட்டு 62. இந்த அகல் விளக்கு தட்டோடு இருக்கிறத பார்த்தோம். இது வந்து அகல் விளக்கு தனியாக உங்களுக்கு கீழே ஸ்டாண்டு மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க.
இந்த
இதில் சைஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இது ஒரு ரேட்டு 30.
ரேட்டு போடலை. 63. 50 ரூபா. எவ்வளோ இது எத்தனை? ஹலோ, ஆ சொல்லுங்கள். ஆ இல்லை, வெளியில் வந்துருக்கேன், சொல்லுங்கள். ஆ கூட்டிகிட்டு போயிடுங்க சார். இல்லை, உள்ளே ஓடி பூட்டு மட்டும் மாட்டி வச்சுருக்கேன். வெறும் பூட்டு மாட்டி. இல்லை, இது அகல் விளக்கு.
இது வெண்கலத்தில் கொடுத்துருந்தாங்க அகல விளக்கு, நல்ல வெயிட்டாக இருந்தது. 85. வெண்கலம் இருக்குது, பித்தளை இருக்குது, காப்பர் இருக்குது, எல்லா மெட்டீரியலுமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த இலை டிசைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன தட்டாக கொடுத்துருக்காங்க.
54.
54 இது ஒரு ரேட்டு.
இது காமிச்சே சந்திரமணி 103. அகல் விளக்கு.
இது நல்ல குட்டி அகல் விளக்கு, நல்ல வெயிட்டாக கொடுத்துருந்தாங்க. இது வந்து சாம்பிராணி வைக்கிறதுக்காக தனியாக கொடுத்துருக்காங்க.
சாம்பிராணி ரேட்டு
சந்தன கிண்ணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சைஸ் இருக்குது, பெரிய சைஸ் இருக்குது.
60.
நம்மளுக்கு எது தேவை இருந்தாலும் அதை பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி அப்படியே ட்ரேயில் வச்சுருக்காங்க.
124. எத்தனை சர்வீட் எத்தனை பட்ட கமிஷன் உள்ளது. இது பத்தி ஸ்டாண்ட் 126.
இது எல்லாமே பத்தி ஸ்டாண்டு தான். 166. 5 பத்தி வரைக்கும் வைக்கலாம். நம்ம பத்தி பொருத்தி வைக்கும்போது அதில் உள்ள தூசி எல்லாமே இந்த தட்டை விழுகிற மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சொம்பு, குட்டி சொம்புலேருந்து பெரிய சொம்பு வரைக்கும் நிறைய கலெக்ஷன் இருந்தது.
340.
இதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வெண்கலம், பித்தளை, காப்பர் எல்லாமே கலந்துருக்கு. இது வந்து பன்னீர் கும்பா 302, நல்ல வெயிட்டாக இருந்தது.
பன்னீர் காமிச்சுங்க.
பன்னீர் கும்பா 302.
இந்த விளக்கு பார்த்திங்களா, நல்ல குட்டி விளக்கு, சூப்பராக இருக்குது. நல்லா மயில் படம் போட்டு நல்லா புது மாடலில் வந்திருக்கு. நல்லா அழகாக இருந்தது. பஞ்சமுக விளக்கு மாதிரி 5 திரி நீங்கள் போட்டுக்கலாம்.
434. போட்டோ போட்டோ.
434 வெங்கல விளக்கு இது வந்து.
சரி, ஒரு காமிச்சிக்கிறா. 197 நல்லா போச்சு.
இந்த குட்டி சோம்பு எல்லாமே பார்த்திங்கன்னா காப்பரில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடியோ எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எல்லா பொருளுமே உங்களுக்கு அந்த டிசைன்லாம் பார்த்துக்கலாம், ரேட் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இந்த காப்பரில் இருக்குது பார்த்திங்கன்னா இந்த டம்ளரோட ரேட்டு 220.
200 163.
அதிலே குட்டி டம்ளர் மாதிரி கொடுத்துருக்காங்க 163. இது எல்லாமே வெங்கல டம்ளரு.
குங்குமச்சி 60.
இது வந்து நீங்கள் தனியாக டம்ளர் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஸ்பூன் வந்து கீழே ட்ரேயில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சை நம்ம செட் பண்ணி எடுத்துக்கலாம். குங்குமச்சிமிழ் நல்லா குட்டி அழகாக இருக்கு பாருங்கள். இது எல்லாமே குபேர விளக்கு கொடுத்துருக்காங்க.
150.
150. நல்ல வெயிட்டாக இருந்தது இந்த விளக்கு எல்லாமே. இந்த குட்டி கரண்டியோட ரேட்டு 44.
ஃபோட்டோ எடுத்துட்டா
300.
இப்போ இப்படி திருப்பி
மயிலில். ஆ, இது என்ன ரேட்டு? இது வெண்கலமா? வெண்கலம் தானே?
வெண்கலம் தான்.
186.
இது வாங்க.
ஆ, இதுவும் போட்டோம். ஆ, மயில் போட்டு அங்கே பார்த்தேன் நான். இங்கே வைங்க, அப்படியே ஃபோட்டோ எடுத்துரு.
இந்த விளக்கு இருக்குது பார்த்திங்கன்னா, இது எல்லாமே நல்ல ஒரு
743.
ஆ,
மயில் டிசைன் போட்டு அழகாக கொடுத்துருந்தாங்க. இதிலே ஓம் படம் போட்டெல்லாம் உங்களுக்கு வெங்கல விளக்கு நல்லா வெயிட்டாக
இங்க இருக்க எல்லாமே வெண்கலம் தான்.
வெண்கலம் தான்.
கொடுத்துருந்தாங்க.
இது 6 முகம்.
ஆறுமுக.
ஆ, நீங்கள் வச்சு காமிச்சிங்க.
இது கூட பார்த்தீங்களா?
ஆ, பார்க்கலாம். இந்த வரேன்.
ஆறுமுக விளக்கு உங்களுக்கு முருகனுக்காக அந்த ஓம் படம் போட்டு நடுவில் வந்து அந்த ஓம் மாதிரி போட்டிருக்கு பார்த்திங்கன்னா, இந்த வேலோட சேர்த்து கொடுத்துருக்காங்க.
5
சூப்பராக இருந்தது இந்த விளக்கு. மயில் விளக்கு உங்களுக்கு அந்த ஓம் விளக்கு எல்லாமே நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது.
இது ரேட்டு வந்து
1008. வெண்கலம் வெண்கலம்
அந்த ஆறுமுக விளக்கு கொடுத்துருக்காங்க பார்த்திங்கன்னா
1008.
எல்லாமே ஓம் டிசைன்.
நடுவில் வேலோட, அதோட ரேட்டு வந்து 1008. இந்த வேல் படம் எல்லாமே குட்டி வேலு பெரிய வேலு நிறைய கலெக்ஷன் இருந்தது. இது வந்து அகல் விளக்குலேயே உங்களுக்கு சுற்றி வந்து நல்ல ஒரு கண்ணாடி டிசைன் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க.
எத்து எத்து எத்து.
424. இதுலேயே பெரிய பெரிய சைஸ் எல்லாமே இருக்குது.
430.
434.
434.
ஆ ஆ இன்னும் ஆ, எத்தனை எத்தனை
இந்த சின்ன சைஸோட ரேட் வந்து 244.
240.
எட்டு
அதில் சாமி விக்கிரகம் எல்லாமே பார்த்திங்கன்னா குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கலெக்ஷன் நிறையா இருந்தது.
எத்தனை?
எல்லா சாமி விக்கிரகமும் இருக்குது.
வரலட்சுமி நோன்பு வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். விக்கிரகம் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா சாமி விக்கிரகமும் கொடுத்துருந்தாங்க. ஒன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீஸ் ரேட்டாக கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு விக்கிரகம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வெயிட் மட்டும் கொடுத்துருப்பாங்க. குட்டி பிள்ளையார் விக்கிரகம்லாம் அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த பிள்ளையார் விக்கிரகத்தோட ரேட்டு 443. 7th ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜை ஜாமான் எல்லாமே இன்றைக்கி ஒரு ஃபுல்லாக ஒரு அலச அலசியாச்சு. வீடியோ வந்து லென்த்தாக தான் போகும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
443.
இது வந்து கற்பக விருட்ச மரம் நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அது விலை கூட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு.
இதாங்க.
வரலட்சுமி பூஜைக்கு நம்ம எடுக்கிறீங்களா மேடம்? வாங்க.
ஆ ஆ அதான் நீங்கள் தனியாக எடுத்து சொல்லுங்கள். அதான்.
இது எல்லாமே காமாட்சி அம்மன் விளக்கு. காமாட்சி அம்மன் விளக்கில் உங்களுக்கு வெண்கலம் இருக்குது, பித்தளையும் கொடுத்துருக்காங்க.
இந்த குட்டி குட்டி விளக்குலாம் வந்திருக்கு பார்த்தீங்களா மேடம்?
ஆ, இந்த விளக்கு சொல்கிறீங்க. ஆ, சங்கு சக்கரம்.
ஆ மேடம், இந்த இதெல்லாம் எடுத்தீங்களா? இந்த நம்ம ஓம் வச்ச இடத்துலயே நம்ம சின்னது.
ஆ, எடுத்தாச்சு எடுத்தாச்சு. இந்த அங்கே எடுத்தேன் நான்.
சரி.
இந்த சங்கு சக்கரம் மட்டும் கொஞ்சம் தனியாக எடுங்க.
சங்கு சக்கரம்
இந்த காமாட்சி அம்மன் படம் போட்டு நம்ம விளக்கெல்லாம் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா. இதில் வந்து சங்கு சக்கர விளக்கு வந்து
காமிக்கவா?
ஆ,
தனியாக இப்போ புது கலெக்ஷன் வந்திருக்கு. நல்லா வெயிட்டாக கொடுத்துருந்தாங்க.
அது ரேட் என்ன?
இது வந்து 200 ரூபா வரும் மேடம்.
இது
இது வந்து 299 ரூபா.
299. சரி சரி, வச்சிரு.
இந்த இதில் இந்த இது இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இதுலேயே சின்னது இருக்குது, இதுலேயே பெருசு இருக்குது.
ஆ ஆ, இது தனியாக இருக்குது.
195 இந்த மாதிரி தான் வரும்.
இது எல்லாமே வெண்கலம் தான்.
இது வெறும் 162.
இது 162.
ஆமாம், இதெல்லாம் நல்லா விலை கம்மி தான், 245 தான்.
சரி. ஆ, அதுலேயே கொஞ்சம் வேறு மாடலில், சங்கு சக்கரத்துலேயே வேறு மாடலு, வேறு மாடல்.
ஆமாம், சங்கு சக்கரத்துலேயே நல்லா வேறு மாடல், விலை கம்மியாகவும் இருக்கும்.
ஆ,
இதில் சின்னது இருக்குது, பெருசு இருக்குது.
உள்ளது பூரா அதான்
ஆமாம், இதில் இருக்கிறது பூரா அதான்.
195 தான் இதோட ரேட்டு. இந்த சங்கு சக்கர விளக்கெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது.
குங்குமச்சூடம் நல்லா மாடலாக வந்திருக்கு.
இந்த ட்ரேலையே ஃபுல்லாக வச்சுருக்காங்க.
வந்திருக்கு.
நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கிற மாதிரியே வச்சுருக்காங்க. இது வந்து குபேர விளக்கு.
இது 3 உள்ளது. 2 இருந்துச்சுல குங்குமம் இது வைக்கிற 3 இது இருக்குது.
3 உள்ள குங்குமம் சந்தனம் வைக்கிறது, அது 3 இது நல்லாயிருக்கும்.
சரி.
சின்ன விளக்கு இருக்குல்ல,
நம்ம முதல்ல வந்து
ஆ ஆ
அதனால் இந்த குட்டி விளக்குலேயே இந்த மாதிரி இருக்கிறது.
பழைய மாடலில் குத்து விளக்கு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதே மாடலே ரொம்ப குட்டியாக இப்போ புது கலெக்ஷன் நிறைய வந்திருந்தது.
இதுலேயே அண்ணன் வச்சதும் இருக்குது.
ஆ.
நல்லா அழகாக இருந்தது.
இது பழைய விளக்கு மாடலில் ரொம்ப குட்டியாக வந்திருக்கு.
இதோட ரேட்டு 197 தான். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆமாம், குட்டியாக
நல்லா வெயிட்டாகவும் இருந்தது.
197.
197.
ஆ, 190. சரி, அடுத்தது.
கொஞ்சம் பெருசு 352.
ம். 52.
அதிலே கொஞ்சம் பெரிய சைஸு மயில் படம் போட்டு கொடுத்துருக்காங்க. 353.
இது ஃபுல்லாக ஓம் வச்சு. ம்.
இது வந்து குத்து விளக்கு கொஞ்சம் பெரிய சைஸு 995.
இது வந்து
வெங்கல விளக்கு. இது வந்து மேலே
அது கூட
குத்து விளக்கு பெருசு 995.
மயில் படம் போட்டு கொடுத்துருக்காங்க.
995.
மேடம் இந்த மாதிரி இந்த இது நம்ம சிலை
இந்த இடியாப்ப உருளை பித்தளை இருக்குது பார்த்தீங்களா,
ம்.
வைக்கிறதுக்கு நல்லா ஏதுவாக இருக்கும்.
1013.
இதுலேயே 2-3 மாடலில் கொடுத்துருந்தாங்க இடியாப்ப உருளை.
ஆ, 1013.
ஃபோட்டோ எடுத்துக்கேன்.
1013 இதோட ரேட்டு.
எடுத்துகிட்டே எடுத்துட்டு. இது ஃபுல்லாக இடியாப்பம் வரல.
ஆ, இதுலேயே சின்னது இருக்குது.
சரி சரி. ஆ ஆ.
இதுலேயே சின்னது இருக்குது. 669.
சரி சரி சரி. ரிட்டர்ன் இது சிலை வைக்கிற இந்த ஸ்டாண்டு.
இது வரும். இது சிலை வைக்கிறதுக்கு இந்த குட்டி குட்டியாக நல்லா சிலை நல்லாவும் இருக்கும்.
சரி சரி. நல்லா வெயிட்டாக இருக்குது. நல்லா எல்லா சைஸ்லேயுமே அதில் இருக்குது.
எல்லா சைஸுமே இருக்குது. எல்லா சைஸுமே இருக்குது. இந்த மயில் வச்சதுனால இந்த இதில் இருக்கும்.
ஆ. ம். மணி.
541.
ம். இந்த ஸ்டாண்ட். ம். இந்த ஸ்டாண்ட் குட்டி ஸ்டாண்ட் 199.
156.
ஆ. பூரா ஸ்டாண்ட் அப்படி நான் காமிச்சல.
ம்,
பெரிய ஸ்டாண்டு.
ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
ம். இந்த லீஃப் மாடல் தாம்பூல தட்டு மாதிரி.
134.
ஆ, 134.
ம்,
சரி.
இது வாழை இலை மாட்டு.
ஆ. அட்னா பெட்டா போட்டோ எடுத்துக்கலாம். அடுத்த பெட்னா
163.
163. ஆ, சரி.
ம், இதை மாட்டி மாட்டி விட்ருங்க சார்.
ஆ.
மாட்டி விட்டுருங்க.
ஆ, அதுதான் மாட்டுறேன். நீங்கள் சும்மா வைங்க.
ம், எடுத்து
இந்த தட்டு, இந்த இலை மாடல் இருக்குது தட்டு.
ஆ, இந்த தட்டு இது.
இதெல்லாம் வந்து அரச இலை மேடம். அரச இலையில நம்ம பிள்ளையார் வச்சு கும்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல.
இது ஆ ஆ சொல்கிறாங்க. 51.
ஆமாம், அரச இலையிலே பிள்ளையார்
ஆ.
பிள்ளையார் வச்சு
வச்சு நம்மளுக்கு பிள்ளையார் சிலை வச்ச பின் நமக்கு இது பண்ணோம்னா இது கும்பிடுறது நம்ம விசேஷமாக இருக்கும்.
ஆ, நல்லாயிருக்கும். ஆமாம், பிள்ளையாருக்கும் அரச மரத்துக்கும் ரொம்ப காம்பினேஷன் இருக்குல்ல.
ஆமாம், அந்த இதனால அது நல்லா இருக்கும்.
இல்லையே, அதுலேயே வந்து ஓம் போட்டிருக்கு.
ஓம் போட்டுருக்கு. ஆ, சரி.
அஞ்சு. ஆ, இது ஸ்டாண்டு, புத்த ஸ்டாண்டு.
அது வந்து 695.
695. ஆ, சரி.
கொஞ்சம் பெருசு. அதுலேயே மாடல் வேறு டிசைன் போட்ட மாடல், தாமரை போட்டிருக்கு.
ஆ ஆ சரி.
ஒன்று இருக்குது.
ஆ,
600 சில்லற ஒன்று, 900 சில்லற ஒன்று.
சைஸ் சின்ன சைஸு பெரிய சைஸ் ரெண்டுமே இருக்குது.
ஆமாம், ரெண்டு சைஸ் இருக்குது.
இது ஒரு மாடல் ஸ்டாண்டு.
ம்.
765.
765. சரி. எடுத்து சொன்னீங்க 1013.
13.
சரி,
கிண்டி.
பெட்டேன் பெட்டேன். இது ஏன் டைஸ்னா?
இது அதிலே பெருசு.
ஆ, இது வெயிட் கணக்கு 1 புள்ளி வெயிட்.
இது வந்து வெயிட்
ஆ, நீ இது எத்தி காமிச்சேன். போரில் வெண்கலம். ஆ, அது ரேட்டு மட்டும் பார்க்க முடியுமா? வெயிட்டு கணக்கா?
இதுவும் வெயிட் கணக்கு.
சரி.
மேடம் இந்த இருக்கு.
ம்.
இது ஒரு மாடல் பூ போட்டு வைக்கிறது. இதுலேயே பெருசு பெருசுன்னு இது இல்லை, ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கு, ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கு நம்ம வந்து பூ போட்டு வைக்கிறதுக்கும் நல்லா விலை கம்மியாக கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
உருளி தானா? உருளிலே ஒரு மாடலு. ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கா? 268. ஆ ஆ, நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கி ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
பெருசு இருக்குது, அதை விட பெருசு இருக்குது.
268, 337.
அந்த மயில் படம் போட்டிருக்கு.
ஆ, இது நல்லா அழகாக இருக்குது. கலராக பெயிண்டிங் பண்ணியிருக்கு. ஆ, பெட்டினா
இந்த ஸ்டாண்டு சூப்பராக இருப்பாங்க.
407 ரூபா.
நல்ல ஒரு மயில் படம் கலர் பெயிண்டிங் கொடுத்து அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க.
ஆ, அட்டை பெட்டினா லைட்டு தூக்கி காமிச்சிங்க.
நல்ல வெயிட்டாகவும் இருந்தது.
ஆ ஆ
450 ரூபா இதோட ரேட்டு. இதில் சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரிய பெரிய சைஸில் இருக்குது.
407ஆ?
407 ரூபா.
சரி சரி. இது எல்லாமே உருளி தானா?
ஆமாம், இது ஒரு
இது எல்லாமே உருளி, குட்டி உருளி, பெரிய உருளி எல்லாமே இருக்குது. இந்த மயில் படம் போட்டு ஒரு ஸ்டாண்ட் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதிலே வேறு கலரில் கொடுத்துருக்காங்க இந்த ஸ்டாண்டு. 765. இது வந்து சும்மா நம்ம சாம்பிளுக்காக தான் ஒவ்வொரு பீஸ் பார்த்துருக்கோம்.
ஸ்டாண்டு
இதுலேயே நிறைய ஸ்டாக் வச்சுருக்காங்க.
765 ரூபா.
நீங்கள் கேட்டு வாங்குங்க.
இந்த உள்ளே இருக்குது. உள்ளே இருக்கா கலர்? 78 78. நல்ல கடையாக.
இந்த மயில் படம் போட்டு நல்லா ப்ளைனாக அந்த டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க இந்த ஸ்டாண்டுக்கு.
இப்போ காமிச்சேன் சார்.
474. இது
470.
470.
வந்து வேலு நல்லா அழகாக இருக்கு பாருங்க. ஓம் படம் போட்டு கொடுத்துருக்காங்க.
ஒன்று எத்தனை சொன்னீங்க?
321. இந்த சாம்பிராணி ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க 435.
323.
இது வந்து சூலாயுதம் வேல் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் பெரிய பெரிய சைஸ் எல்லாம் இருக்குது. 83 சின்ன சைஸோட ரேட்டு.
இது சாம்பிராணி
இது
435.
435.
கரண்டி வந்து நல்ல வெயிட்டாக கொடுத்துருந்தாங்க.
இது
வெண்கல கரண்டி. இது வந்து ஒரு கரண்டி வந்து 360 ரூபா ரேட்டில் இருக்குது.
83. சரி. ஆ,
காப்பரில் தரவா, பித்தளையில் தரவா?
அதுதான் கரண்டி.
கிலோ கணக்கு, வெயிட் கணக்கு.
வெயிட்டு கணக்கு வெண்கலம். சரி,
இது வந்து உங்களுக்கு 360 ரூபா அந்த ரேட்டு வரும்.
360 வரும். இது வந்து தொங்கு விளக்கு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க
300 ரூபா.
தொங்கு விளக்கு.
பாருங்கள். மேலே செயின் தனியாக இருக்குது.
இதில் எப்படி செயின் மாதிரி தனியாக கொடுத்துருவீங்களா இல்லை எப்படி?
செயின் வந்து தனியாக வாங்கிக்கலாம்.
தொங்குற விளக்குலேயே உங்களுக்கு நல்ல ஒரு
தனியாக வாங்கிக்கலாம்.
இது வந்து 315.
பஞ்சமுக விளக்கு மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க, மயில் படம் போட்டு.
சரி சரி.
இன்னும் மணி இருக்குது.
ஆ, மணி. இது ரேட்டு என்ன ரேட்டு இது?
இது வந்து 1094 ரூபா வரும்.
1094.
இதில் பெருசு சின்னது எல்லா சைஸுமே கிடைக்கும்.
94 இருக்குது. சரி சரி சரி.
நம்மளது
ம்.
இந்த மாதிரி தொங்குற விளக்கும் இருக்குது.
95 ரூபா.
ஆ, இதான் தொங்குற விளக்கு. 1122?
1722.
722.
இது வந்து வெண்கலம். இது எல்லாமே மணியுமே வெண்கலம் தான்.
வெண்கலம். ஆ, இது 5 பஞ்சமுக விளக்கு மாதிரி வரும்.
பஞ்சமுக விளக்கு.
பஞ்சமுக விளக்கு
இதில் பஞ்சமுகமாக இருக்குது, சிங்கிள் முகமாக இருக்குது.
இருக்குது. ஆ, சரி சரி சரி, எடுத்துருங்க எடுத்துருங்க.
இது டம்ளரு சிறுசு வந்து 95 ரூபா.
ஒரு வெண்கல டம்ளர். ஆ, 109, 109.
பெருசு 109 ரூபா.
சிறுசு 95?
ஆ.
சரி. ம். இது என்ன ரேட்டு வரும்?
இது வந்து 704 ரூபா வரும்.
சரி.
Pure copper
அப்புறம் ஓப்பன் பண்ணி கேட்டுருங்க. சரி.
மேல் வரும்.
900 ml.
இது எல்லாமே பொங்கப்பானை உங்களுக்கு இந்த குத்து சட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதிலே எல்லா சைஸுமே இருக்குது. நல்ல ஒரு பெரிய வெண்கல உருளி அழகாக இருந்தது. நல்ல வெயிட்டாகவும் கொடுத்துருந்தாங்க. கீழே இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உலக்கு, காப்படி உலக்கு, அரைப்படி உலக்கு, ஒரு படி உலக்கு எல்லாமே இருக்குது. இதில் எல்லாமே வெண்கலத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த உருளியோட ரேட்டு 1086.
இது மரம்.
மரம்
முறம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பித்தளத்துலேயே முறம் இருக்குது. இதில் சின்ன சைஸு பெரிய சைஸ் இருக்குது.
761.
அயன் பாக்ஸ் அந்த
அயன் பாக்ஸு.
பித்தளை. இது வெங்கல அயன் பாக்ஸ் இது.
இது என்ன ரேட்டு? வெண்கலம். எவ்வளோ ரேட்டு என்ன?
ஆமாம். இது வந்து உங்களுக்கு 7500 ரூபா அப்படி வரும்.
7500. நல்லா வெயிட்டாக இருக்கும்.
நல்லா வெயிட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். ஃபுல்லாகவே வந்து வெண்கலம் தான்.
ம். இதெல்லாமே தொங்கு விளக்கு தான்.
எல்லாமே தொங்கு விளக்கு தான். இது வந்து காப்பி டபரா வரும்.
ம். ஃபில்ட்ரு, Copy filter.
ஆமாம், காப்பி ஃபில்டர்.
இதில் வேறு இது எல்லாமே சைஸ் வாரியாக இருக்கா?
சைஸு வரையா வந்து இது வந்து 1ஆம் நம்பரு.
ஆ,
இது வந்து 0.
0
இப்போ நம்மகிட்ட இருக்கிறது இந்த 2 சைஸ் தான் இருக்குது.
ரெண்டு சைஸ் தான் இருக்குது.
இதில் வந்து 2, 3 எல்லா சைஸுமே வரும்.
இருக்குது.
இது வந்து என்னது?
இது வந்து காப்பர் சட்டின்னுவாங்க.
உருளி உருளி. ஆ
காப்பரில். ஆமாம், 888 சிறுசு, பெருசு 1044. இல்லை பெருசு இருக்குது, எடுத்து பாருங்க.
ம் ம் இல்லை இல்லை, அடுக்காக இருக்குது.
பெருசு காமிக்கவா?
இல்லை இல்லை, வேணாம் வேணாம். செட்டு இல்லை. அது தனித்தனி பீஸ் தான், தனித்தனி பீஸ்.
சிங்கிள் பீஸ்,
பெருசு ஒன்று மட்டும்
ம்
ஒரு பீஸ்.
தனியாக.
ம்
இது வந்து வெண்கலம்.
வெண்கலம்.
இது வெண்கலம்.
ஆ
அதே மாதிரி வெண்கலத்திலே வந்து பாயாச உருளியும் இருக்குது. இது வந்து பாயாச உருளின்னு வாங்க வெண்கலம்.
பாயாச உருளி வாங்க. ஆ ஆ
கேரளாக்காரங்க வந்து அதிகமாக வாங்கக்கூடியது.
யூஸ் பண்ணுவாங்க. இது ரேட்டு, இந்த ரேட்டு தான் போட்டிருக்கீங்க.
இது 3880 ரூபா வரும்.
3880
இதில் வந்து மீன் குழம்பு, கறி குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிடும்.
எல்லாம் வச்சுக்கலாம். சரி.
இது வந்து இதுவும் பூ உருளி.
ஆ
இதில் வந்து பிளேயர் வந்துடுவார், முக்காலி மாதிரி வரும்.
ஆ
நம்ம பூ போட்டு இது பண்ணிக்கலாம்.
ஸ்டாண்டு தனியாக தேவையில்லை, இதே ஸ்டாண்ட் மாதிரியே தான் இருக்குது.
இது ஸ்டாண்டே தேவை கிடையாது.
ஆ வந்துடும்.
இது வந்து வித்து ஸ்டாண்டு மாடலோடு வந்துடும். இது வந்து 2578 ரூபா வரும்.
78. சரி. ம்
இது வந்து பிளேயர் மனை.
இல்லை.
இது 1725 ரூபா வரும்.
ம் சரி.
இது எல்லாமே காப்பர் தான்.
காப்பர். ஆ உருளி
சின்னது வந்து 505, பெருசு 695.
695. ம்
அதோட சின்னது இருக்குது 300 ரூபா.
300.
300.
ம்
அதோட சின்னது 260.
ம்
260.
ம் 705. சால் 1458.
சக்கரம் எடுத்துட்டேன். சக்கரம்
தட்டு 348,
ம் 45.
அது 240.
சரி, கிராமு வெயிட் இது வந்து வெயிட் போட்டு தான் அவங்க ரேட் சொல்லுவாங்க.
ஆ சரி, இதுலேயே டிசைன் இருக்குது. இது வந்து 196.
இது ரேட்டு
சிம்பிளாக இருக்குது, அழகாக இருக்குது.
ஆ
365 வெயிட்டாக இருக்குது.
355. இந்த கீழே கீழே சாப்பிட்ற தட்டு.
சாப்பிட்ற பிளேட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள் வெண்கலத்தில்.
காப்பர் தட்டு இது வந்து
இது எல்லாமே வெயிட் கணக்கு தான் கொடுத்துருக்காங்க.
வெயிட்டு 360 கிராம்.
இதிலே ஸ்கொயர் ஷேப்லேயும் இருக்குது, ரவுண்டு ஷேப்லேயும் இருக்குது.
ம் அது வெயிட்டு தான் 405 கிராம்.
405 405 கிராம்,
ம்
640 கிராம்.
ம்
இந்த தாம்பல் தட்டோட ரேட்டு 508.
அதில் டிசைன் வச்சு. ம்
இது வந்து 515 கிராம் டிசைன் இருக்குது.
ம் இது தாம்பூலம். ம் 508. ம் இந்த இது எத்தனை?
எல்லாமே சாப்பிட்ற தட்டு வந்து காப்பரில் கொடுத்துருக்காங்க.
தட்டு. சாப்பிட்ற தட்டு காப்பர் 664.
664 இதோட ரேட்டு. இதிலே சைஸ் பெரிய சைஸும் இருக்குது, குட்டி சைஸும் இருக்குது.
இது செட்டோடு இருக்குது.
இந்த தட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சந்தன கிண்ணம், குங்குமச்சிமிழ்,
சந்தனக்கிண்ணம்,
789.
ஒரு அகல் விளக்கு, மூணுமே செட்டோட கொடுத்துருக்காங்க.
சந்தனக்கிண்ணம், ஒரு குங்குமச்சிமிழ். அது பெட்டினா எட்டனா ஃபோட்டோ எடுத்துருங்க.
789 இதோட ரேட்டு. வெண்கலம் இது வந்து
ம்
நாப்பு ஸ்பூனு ரெண்டுமே இது உள்ளே.
நீங்கள் ரெண்டு வீடு ரெண்டு ஒரு நிமிஷம். காப்பர் தட்டு.
8 125 கிராம்,
ம்
எல்லாமே காப்பர் பிளேட்டு.
25 கிராம். சரி.
நல்லா வெயிட்டாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து வெயிட் கணக்கு மட்டும் போட்டிருக்காங்க. இருக்குலே இந்த தட்டு ரொம்ப அழகாக இருந்தது. 2 மயில் படம் போட்டு டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த கலர் கோட்டிங் அழகாக இருந்தது.
ம்
265 கிராம் இதோட வெயிட்டு.
205 கிராம்.
கிராம் கணக்காது. சரி சரி.
போட்டு எடுத்துக்கலாமா?
ஃபோட்டோ எடுத்துட்டேன். எடுங்க. ம்
கிராம் 315 கிராம்,
ம் ரேட்டு 578 போட்டுருக்கு. சரி, அது காமிச்சாச்சுல்ல.
489, 233.
ம் ம் இது எத்தனை? தீன் தரேன் தீன் தரேன். ஒரு நிமிஷம்.
இந்த வெண்கலத்துலேயே உங்களுக்கு அஞ்சரை பெட்டி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா?
அஞ்சரை பெட்டி இதை பிரித்து காமிச்சு.
மொத்தம் 7 பவுல் கொடுத்துருக்காங்க இதில்.
அழகாக இருக்குது.
மொத்தம் 2 4 6 7.
இது எல்லாமே வெயிட் கணக்கு தான் கொடுத்துருக்காங்க.
இது வந்து மூடி மேலே போட்டுருக்கு. இந்த இடத்துல மூடி உள்ளே வச்சுருங்க.
ம் ரேட்டு போட்டிருக்கா பாருங்க.
92 ரூபா.
இந்த பித்தளத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த குட்டி டப்பா மாதிரி கொடுத்துருக்காங்க. 94 இதோட ரேட்டு.
இடியாப்பம் இடியாப்பம் பிளேட்டு.
இப்படிதான் காமிச்சிது.
930.
அவ ಈ மாடல் 920
920 30.
30. சரி.
இடியாப்ப உருள் இதுக்கு முன்னாடி ஒரு விரல் பார்த்தோம் பார்த்தீங்களா, அது வேறு மாடலு.
இடியாப்ப மாடல ரெண்டு மூணு மாடல் இருந்துச்சு.
இது வேறு மாடல் இடியாப்ப உருள் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 6 தட்டு இருக்கும் உள்ள. 920 இதோட ரேட்டு. இது வேறு மாடல் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3-4 மாடல் இருந்தது.